Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை இருக்காது என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். தென் தமிழக கடற்கரையை ஒட்டியுள்ள கடற்பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது நிலவுகிறது. மேலும் மாலத்தீவு பகுதியில் வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை தென் தமிழகத்தில் பரவலாகவும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. கனமழையை பொறுத்தவரை தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, கடலூர், காரைக்கால், புதுவை ஆகிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதியை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் மட்டுமே காணப்படும். நகரின் சில பகுதிகளில் மட்டும் லேசான மழைக்கான வாய்ப்பு உண்டு. குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை இருக்காது. கிழக்கு திசையில் இருந்து வரும் காற்று வடக்கு நோக்கி வடக்கு நோக்கி சற்று நகர்ந்தால்தான் வட தமிழக பகுதிகளில் மழை பெய்யும். இல்லை என்றால் தென் தமிழக பகுதிகளுக்கே மழை வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்று பாலச்சந்திரன் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார். அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரை தமிழகம் புதுவையில் பெய்திருக்கும் மழையின் அளவு முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தில் பெய்ய வேண்டிய இயல்பான மழை அளவு முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இது பதினைந்து சதவீதம் குறைவு. இன்னும் ஒரு மாத கால அவகாசம் உள்ளது, பொறுத்திருந்து பார்ப்போம் என்று பாலச்சந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.